பிரீத்தி, இன்னும் தூங்கலையாம்மா?
இல்லம்மா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு தான் தூங்கணும்.
மணி ஒன்றரை ஆகுது. இந்த நேரத்துலயுமாமா நீ வேலை பாப்ப?
நாளைக்கு ஒரு முக்கியமான பிரசன்டேஷன் இருக்குமா, அதுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
இவ்ளோ நேரம் நீ கண்ணு முழிச்சு வேலை பார்த்து காலையிலேயே இதை கொண்டு போகணுமா?
அது இல்லம்மா, ஆஃபீஸ்ல இருக்கிறவங்க போவாங்க, நான் இதை ஃபினிஷ் பண்ணிட்டு அவங்களுக்கு அனுப்புனா மட்டும் போதும். இது ரொம்ப முக்கியமான டெண்டர்மா, இது எங்க கம்பெனிக்கு கிடைச்சே ஆகணும். இல்லைன்னு வையேன், ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ற மாதிரி ஆயிடும்.
என்னமோமா, உனக்கு தான் இந்த வேலையை பத்தி எல்லாம் தெரியும். தண்ணி குடிக்கலான்னு கிச்சன் பக்கம் வந்தேன், அப்பதான் உன்னை பார்த்தேன். ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்காம சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு தூங்கு, சரியா?
சரிம்மா, நீ போய் தூங்கு.
ம்.
சொல்றா ஹரிஷ்.
மச்சான், எந்த ஸ்லைட்ல இருக்க?
டேய், நான் மூணாவது ஸ்லைட் தான்டா பார்த்துட்டு இருக்கேன். ஆமா, நீங்க என்ன பண்றீங்க? அந்த ஃபினான்ஷியல் டாஸ்க்லாம் முடிச்சிட்டீங்களா?